Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, Instagram-ல் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கும் top 10 பிரபலங்கள் ஒரு போஸ்ட்டுக்கு எவ்வளவு வாங்குறாங்க தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். தற்போதைய டிஜிட்டல் யுகத்தில் உலகம் இன்டர்நெட்டாலும் சமூக வலைதளங்களாலும் மிகவும் சுருங்கிவிட்டது. ஆன்லைன் சாம்ராஜ்யத்தில் ஆதிக்கம் செலுத்தும் எண்ணற்ற தளங்களில் இன்ஸ்டாகிராம் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. இளைஞர்களுக்கு மிகவும் விருப்பமான மற்றும் செல்வாக்கு மிக்க தளமாக இன்ஸ்டாகிராம் உருவெடுத்துள்ளது. இது உலக அளவில் பில்லியன் கணக்கான செயலில் உள்ள பயனர்களையுமே கொண்டுள்ளது. நீங்கள் குறிப்பிட்ட அளவிலான பின்தொடர்பவர்களை கொண்டிருந்தால் உங்கள் இன்ஸ்டாகிராம் பதிவின் மூலமே நீங்கள் பெரும் தொகையை சம்பாதிக்கலாம். ஒரு பிரபலத்தின் சக்தி மற்றும் செல்வாக்கை யாராலுமே முறியடிக்க முடியாது அல்லது அவர்களை பின்தொடர்பவர்களின் எண்ணிக்கையுமே குறைக்க முடியாது. சில பிரபலங்கள் இன்ஸ்டாகிராம் மூலமாகவே கோடிக்கணக்கான பணத்தை மிகவும் எளிதாக சம்பாதிக்கின்றனர். இந்த வீடியோவில் இன்ஸ்டாகிராம் மூலம் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கும் பிரபலங்கள் யார் என்று தெரிந்து கொள்ளலாம். முதலில் ரொனால்டோ கிறிஸ்டியானோ. இந்த ரொனால்டோ உலகின் மிகவும் பிரபலமான கால்பந்து வீரர்களில் ஒருவர் மற்றும் அவருக்கு உண்மையில் அறிமுகமே தேவையில்லை. இன்ஸ்டாகிராமில் அவரை 616 மில்லியன் மக்கள் பின்தொடர்கிறார்கள். கால்பந்து பற்றி தெரியாதவர்களுக்கு கூட ரொனால்டோவை பற்றி தெரியும். ரொனால்டோ எந்த ஒரு விளையாட்டு பிராண்டிற்குமே கனவு பிரபலமாக இருக்கிறார். அவருமே அதை சிறப்பாக செய்கிறார். மற்ற பிரபலங்களைப் போல அல்லாமல் அவர் தனது வேலையை மிகவும் பொறுப்புடன் செய்கிறார். அவரின் ஒரு பதிவுக்கு அவர் கிட்டத்தட்ட $3,02,34,000 சம்பாதிக்கிறாராம். அடுத்ததாக லியோ மெஸ்ஸி. இந்த லியோனல் மெஸ்ஸி ஒரு அர்ஜென்டினா பிரபல கால்பந்து வீரர். அவருக்கு உண்மையில் எந்த அறிமுகமும் தேவையில்லை. இன்ஸ்டாகிராமில் அவரை 496 மில்லியன் மக்கள் பின்தொடர்கிறார்கள். அவர் அர்ஜென்டினாவின் தேசிய அணிக்காகவும் ஸ்பானிஷ் கிளப்பான பார்சிலோனாவுக்காகவும் விளையாடுகிறார். அவர் தன்னுடைய ஒரு பதிவின் மூலம் கிட்டத்தட்ட 2,05,97,000 சம்பாதிக்கிறார். அடுத்ததாக செலினா கோம்ஸ். இந்த செலினா கோம்ஸ் ஒரு ஸ்பானிஷ் பாடகி மற்றும் நடிகை. அவருக்கு உலகம் முழுவதுமே ஏராளமான ரசிகர்கள் உள்ளனர். அவர் இன்ஸ்டாகிராமில் 429 மில்லியன் பின்தொடர்பவர்களை கொண்டுள்ளார் மற்றும் பல ஆண்டுகளாக மிகவும் பிரபலமான இன்ஸ்டாகிராமர்களில் இவரும் ஒருவராக இருக்கிறார். அவர் தனது ஒவ்வொரு பதிவுக்குமே $2,05,58,000 சம்பாதிக்கிறார். அடுத்ததாக கைலி ஜென்னர். கைலி அழகு சாதன பிராண்டின் உரிமையாளர். கைலி அழகு சாதன பொருட்கள் மற்றும் அழகு துறையில் மிகவும் செல்வாக்கு மிக்க நபர்களில் ஒருவராக இருக்கிறார். கைலி ஒரு பிரபலமான இன்ஸ்டாகிராம் செல்வாக்கு செலுத்துபவர். அவரை 399 மில்லியன் மக்கள் பின்பற்றுகிறார்கள். அவர் ஒரு பதிவுக்கு $6 லட்சம் வசூலிக்கிறார். மேலும் பெரும்பாலும் ஆடம்பர ஃபேஷன் மற்றும் அழகு பிராண்டுகளை ஆதரிப்பவராகவும் காணப்படுகிறார். ஒரு இன்ஸ்டாகிராம் பதிவு மூலம் சராசரியாக 2,03,86,000 சம்பாதிக்கிறார்.
அடுத்ததாக டுவைன் ஜான்சன். த ராக் என பிரபலமாக அறியப்படும் டுவைன் ஒரு ஹாலிவுட் நடிகர். அவர் முதலில் WWE என்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் மல்யுத்த வீரராகத்தான் பிரபலமடைந்தார். அவரை 395 மில்லியன் மக்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ செய்கிறார்கள். அவர் தனது திடமான உடல் அமைப்பிற்கு பெயர் பெற்றவர். ஹாலிவுட் அதிரடி திரைப்படங்களில் அவரை பார்க்கலாம். அவர் ஒரு போஸ்டின் மூலம் சராசரியாக $2,03,26,000 சம்பாதிக்கிறார். அடுத்ததாக ஹரியானா கிராண்டே. ஹரியானா ஒரு விருது பெற்ற அமெரிக்க பாடகி, நடிகை மற்றும் பாடலாசிரியர். அவர் சமீபத்திய ஆல்பமான ஜஸ்ட் லுக் அப் உலகெங்கிலும் உள்ள அனைத்து முக்கிய இசைப்பிரியர்களையுமே கவர்ந்துள்ளது. அவரை இன்ஸ்டாகிராமில் 380 மில்லியன் மக்கள் ஃபாலோ செய்கிறார்கள். அவர் ஒரு இன்ஸ்டாகிராம் பதிவின் மூலம் $2,02,64,000 சம்பாதிக்கிறார். அடுத்ததாக கிம் கர்தாஷியன். அதாவது கிம் கர்தாஷியன் மற்றொரு உலக புகழ்பெற்ற பிரபலம். அவர் தனது குடும்பத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு தொலைக்காட்சி தொடரில் இடம்பெற்ற பெரும் புகழ். அவர் தனது ஒன்றுவிட்ட சகோதரியான கைலி ஜென்னரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி தனது அழகு சாதன பிராண்டான KKW பியூட்டியை அறிமுகப்படுத்தினார். அவரை இன்ஸ்டாகிராமில் 364 மில்லியன் மக்கள் ஃபாலோ செய்கிறார்கள். அவர் ஒரு போஸ்ட் மூலம் 2,01,76,000 சம்பாதிக்கிறார். அடுத்ததாக பியோனஸ் நோல்ஸ். பியோனஸ் மிகவும் பிரபலமான பாடகி மற்றும் நடிகை. அவர் முன்னர் பிரபலமான இசைக்குழுவான டெஸ்டினிஸ் சைல்டின் ஒரு பகுதியாக இருந்தார். அவர் உலகின் மிகவும் பிரபலமான பாடகர்களில் ஒருவர். உலக அளவில் 100 மில்லியனுக்கும் அதிகமான கேசட்டுகளையும் விற்றுள்ளார். அவர் இன்ஸ்டாகிராமில் 319 மில்லியன் பின்தொடர்பவர்களை கொண்டுள்ளார். அவர் ஒரு போஸ்டிற்கு $1,08,89,000 சம்பாதிக்கிறார். அடுத்ததாக க்ளோ கர்தாஷியன். இந்த க்ளோ ஜென்னர் கர்தாஷியன் குழுவை சேர்ந்த மற்றொரு தொழிலதிபர். அவர் குட் அமெரிக்கன் என்ற ஆடை பிராண்டை நிறுவினார். அவர் கைலியின் அழகு பிராண்டிலுமே பங்குதாரராக இருக்கிறார். அவரை 311 மில்லியன் மக்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ செய்கிறார்கள். அவர் ஒரு பதிவிற்கு 1,08,66,000 சம்பாதிக்கிறார். அடுத்ததாக ஜஸ்டின் பீபர். இந்த ஜஸ்டின் பீபர் ஒரு பிரபலமான கனேடிய பாடகர். இவர் இந்த பட்டியலில் இறுதி இடத்தில் இருக்கிறார். அவருக்கு உலகளாவிய ரசிகர் பட்டாளம் உள்ளது. இதனால் இன்ஸ்டாகிராமில் அவரை 294 மில்லியன் மக்கள் ஃபாலோ செய்கிறார். அவர் தன்னுடைய ஒரு போஸ்டிற்கு $1,07,63,000 சம்பாதிக்கிறார். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.